தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
வணக்கம், நான் அருண்குமார் பேசுகிறேன். ஒரு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. வாடகைக்கான G.S.T 18% அது நீக்கப்பட்டிருப்பதாக தொடர்ந்து செய்திகளில் வெளிவந்து இருக்கிறது. இந்த வாடகைக்கு 18% G.S.T என்ற சர்வாதிகார வரி விதிப்பை முதல் முதல்ல மக்கள் மன்றத்துக்கு கொண்டு சென்றது நம்மளுடைய வியாபார சங்க பேரவை தான். முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு, முதல் ஆர்ப்பாட்டம், முதல் கைது நாம தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அந்த செவிகளில் இந்த செய்தியை கொண்டு சேர்த்தது நம்முடைய பேரவை. மற்ற தூங்கி கொண்டிருந்த அனைத்து சங்கங்களையும் தட்டி எழுப்பியது நம்மளுடைய பேரவை. எங்கே இவங்க போராடிட்டாங்க, பேர் இவங்களுக்கு வந்துருமோ, நம்மளும் போராடணும் அப்படின்றதுக்காக பேரளவுக்காவது மற்ற சங்கங்களை போராட வைத்த வரலாறு நம்முடைய பேரவைக்கு உண்டு. அதில் சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கதா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த நிபந்தனைகளும் இல்லாமல் ஒட்டுமொத்த வரி விதிப்பையும் நீக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை இன்னும் வலுவாக எடுத்து செல்வதற்கு எங்களுக்கு இந்த வெற்றி உதவி இருக்குது. எது நடந்ததோ இல்லையோ, நம்மளுடைய போராட்டம் அரசின் காதுகளுக்கு எட்டியிருக்கிறது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வணிகர் சங்கத்துடைய போராட்டம் வெற்றி அடைஞ்சிருக்கு. ஏன்னா தொழில் வரியை நீக்கியது நாம தான். இதுவரை இத்தனை ஆண்டு கால வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய வெற்றினா தொழில் வரி நீக்கப்பட்டது தான். அதுக்கடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நாங்கள் இதை பார்க்குறோம். ஆக மொத்தம் இந்த இரண்டு வெற்றிகளையும் கொண்டு வந்தது நம்முடைய பேரவை என்பதில் மிகவும் பெருமை அடைகிறது, மாற்று கருத்தே கிடையாது. இப்போது நாளைக்கு மிச்சம் எல்லாமே வெளிவந்துடும். எந்தெந்த ஸ்லாப் வச்சுருக்காங்கன்னு வெளிவந்துடும். அத்தனை ஸ்லாபுகளையும் நீக்குவதற்கும் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை தொடர்ந்து பாடுபடும். வணிகர்களுக்காக, வணிக பிரச்சனைகளுக்காக ஒரு அமைப்பு தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது எங்கள் தலைவர் முத்துக்குமார் தலைமையில் இருக்கிற தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை மட்டும்தான் என்பதை மார்தட்டி சொல்வதில் நான் பெருமை கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கைது ஆனவங்க, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவங்க, போலீஸோட அராஜகத்தை மீறி கைதான அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றியை நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வரும் காலங்களில் வணிகர்னா எங்கள் பேரவை மீறி தான் வணிகர்களை துன்பப்படுத்த முடியும் என்கின்ற ஒரு பெருமிதத்தோடு விடைபெறுகிறேன். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.